சமீப காலமாக அத்தியாவசிய பொருட்களோட விலை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருது. அதே வேளையில் நம்மளோட சம்பளம் அதிகரிக்கிறது இல்லை. இந்த ஒரு சூழலில் ஒரு குடும்பத்தில் ஆண் பெண் இரண்டு பேருமே சம்பாதிக்க வேண்டிய கட்டாயம் உருவாகி இருக்கு. ஆனாலும் பெண்கள் குழந்தைகளையும் குடும்பத்தையும் கவனிச்சுட்டு வேலைக்கு போகிறதுங்கிறது ஒரு கடினமாக இருக்கிற இந்த சூழலில் இரண்டு பேர் சம்பாதிக்கிறதுங்கிறது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் அது சாத்தியம்தான். தொழில்நுட்ப வளர்ச்சியும் இப்போ வந்திருக்கிற புதிய வாய்ப்புகளும் அந்த விஷயத்தை சாத்தியமாக்கியிருக்கு. அந்த வகையில் இல்லத்தரசிகள் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற பெண்கள் அவர்களுக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல், செல்லிங் ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ் ஆன்லைன், அதாவது கைவினைப் பொருட்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறது. பெண்கள் பல பேர் பெயிண்டிங் பண்ணுறதுல, டெரக்கோட்டா நகைகள் செய்கிறதுல, ஆன்டிக் நகைகள் செய்கிறதுல போன்ற பல விஷயங்களில் திறமையானவங்களாக இருப்பாங்க. அதையெல்லாம் இன்றைக்கி தேதிக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற ஆன்லைன் தளங்களில் விற்று பணம் சம்பாதிக்க முடியும். ரெண்டாவது, குக்கிங். சமையல் செய்கிறதுல விருப்பம் இல்லாத பெண்களோ சமைக்க தெரியாத பெண்களோ அநேகமாக யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சமைக்கிறதே ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழியையும் இன்றைக்கி கொடுத்துருக்கு. ஒரு பெருநகரத்தில் ஒரு பெண்மணி ஜொமேட்டோ, ஸ்விக்கியில் ஆர்டர் எடுத்தும் ஒரு கம்பெனியை நேரடியாக அப்ரோச் செய்து அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற ஐம்பது பேருக்கும் மதிய சாப்பாடு வீட்டிலிருந்தே செஞ்சு கொடுத்து ஆர்டர் எடுத்து மாதம் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வீட்டிலிருந்தே சமையல் செய்து நல்ல முறையில் பேக் பண்ணி ஜொமேட்டோலையும் ஸ்விக்கிலையும் விளம்பரப்படுத்தி வீட்டு முறை சமையல்னே விளம்ப விளம்பரப்படுத்தி அதை விற்று பணம் சம்பாதிக்கிற பெண்கள் பல பேர் இருக்காங்க. ஸோ குக்கிங் அப்படிங்கிறதும் இன்றைக்கி பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான வாய்ப்பு இல்லத்தரசிகளுக்கு. மூணாவது, ஃப்ரீலான்ஸ் ரைட்டர். இந்த ஃப்ரீலான்ஸ் ரைட்டருங்கிற பணி வாய்ப்பு மூலமாக வெளிநாடுகளில் பல பெண்கள் பல ஆயிரம் இந்திய ரூபாயில் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க.
அவங்க பிளாக் எழுதுறதுனாலையும் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மட்டும் கிடையாது, அப்வொர்க், ஃப்ரீலான்சர் போன்ற தளங்களில் ஃப்ரீலான்ஸ் ரைட்டர் அப்படிங்கிற ஜாபையே அவங்க கொடுத்துட்டு பல கம்பெனிகளில் ஆர்டர் எடுத்து வீட்டில் இருந்தே கூகுள் மூலமாக சர்ச் பண்ணி அவங்க கொடுக்குற டாப்பிக்கில் எழுதி அதை கம்பெனிகளுக்கு கொடுத்து அதன் மூலமாக சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரீலான்ஸ் ரைட்டர் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பணி வாய்ப்பு. நான்காவது மேக்கப் அண்ட் பியூட்டிஷியன். இந்த ஒரு தொழிலை செய்கிறதுக்கு பெரிய அளவில் அனுபவம் தேவையில்லை. ஒரு சின்ன ட்ரைனிங் எடுத்துகிட்டு குறைஞ்ச முதலீட்டில் வீட்டிலேயே அதுக்கான பொருட்களை வாங்கி போட்டு நம்ம செய்ய முடியும். அந்த ஒரு ஏரியாவில் இருக்கிற ஒரு முப்பது நாற்பது குடும்பங்களில் இருக்கிற பெண்கள் ரெகுலராக வந்தாலே ஒரு இன்றைக்கி வேக்சிங்க்கு முந்நூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வாங்குறாங்க. ஒரு ஐப்ரோ சரி பண்ணுறதுக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த வகையில் ரெகுலராக மாதத்துக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கஸ்டமர் இருந்தாலே பத்தாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாவது ஆன்லைன் சர்வே. இன்றைக்கி பல பேருக்கு இந்த வேலை வாய்ப்பை கொடுத்துருக்கிறது ஆன்லைன் சர்வே தான். ஸ்வாக்பர்க்ஸ், my survey, one போல் போன்ற பல வெப்சைட்டுகள் இதுக்கு இருக்குது. அது எல்லாமே ஜென்யூனான வெப்சைட்டு தான். அங்கே போயிட்டு அந்த வெப்சைட்டில் என்ரோல் பண்ணிக்கிட்டு அவங்க கொடுக்குற சர்வே ஷீட்டுகளை பதில் சொல்லி சில கொ கொஸ்டின்ஸுக்கு கூகுளில் சர்ச் பண்ணி பதில் கொடுக்கறதுனால அந்த சர்வே ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுனால உங்களுக்கான கமிஷன் கிடைக்க வரும். இதுவும் பல பேர் வீட்டிலேருந்தே சம்பாரிச்சிட்டு இருக்கிறதுக்கான ஒரு பணி வாய்ப்பு தான். ஸோ இன்னும் இது போன்ற பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கும் நம்மளோட இ பிஸ்னஸ் ஆன்லைன் பிஸ்னஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட தகவல்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.